சூழ்நிலையில இந்த அலுவலகத்துக்கு என்ன வாழ்நாளில் வர வேண்டியிருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை. ஒரு நல்ல மனிதர், வெள்ளந்தியான மனிதர். அவருக்கு பல முகம் கிடையாது, ஒரே முகம்தான், நல்ல மனிதர் என்ற முகம். எனக்கு நானும் பக்கத்து தெருதான் ரெண்டு பேரும். 20 வருடத்திற்கு முன்னாலேயே இதே மாதிரி பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அங்கே வருவாங்க. எங்க வீடு கிட்டெல்லாம் கூட்டமா இருக்கும், குடும்பத்தோட வருவாங்க. ஆக எப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், தானா சுயமா முன்னுக்கு வந்தார் அரசியல்ல. அவரை இழந்து வாடும் ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எனது ஆறுதலை தவிர நான் வேற எதுவும் சொல்ல முடியாது. எனது ஆழ்ந்த இரங்கல்கள்.
பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ராஜாஜி அரங்கத்தில் அவருடைய உடலை வைத்து பொதுமக்களுடைய அஞ்சலிக்காக வைக்கணுங்கிறாங்க. ரொம்ப கன்ஜஸ்டடா இருக்குது, பொதுமக்கள்
ஆமா ஆமா, இல்ல அதற்கான வாய்ப்பை கேட்டிருக்காங்க. அது அது என்ன, ஆமாம், அது அதற்கான வாய்ப்பை கேட்டிருக்காங்க, அது கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, பிரதமர் காலையிலே இரங்கல் செய்தி சொல்லிட்டு இப்போ என்ன கூட சீக்கிரமா அதனால தான் போய் இரங்கல் சொல்ல சொன்னாங்க. பிரதமர் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தது மட்டுமல்லாமல் அவங்களுக்கு என்ன விதவில சப்போர்ட் வேணுமோ அதெல்லாம் செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. நான் பார்க்கணும்ப்பா, நான் நேரம், ஏன்னா நான் எதுவுமே கேட்கல. நான் என்ன பண்ணேன், இப்போ கூட இந்த பக்கமாக வந்திருக்க கூடாது. நான் எனக்கு வாசலை பார்த்தேனே நானே இறங்கிட்டேன். என்னோட நிகழ்ச்சியெல்லாம் ரத்து பண்ணிட்டு எனக்கு அதுக்கு மேலே எதுவுமே ஓடலை. அதனால நான்.